கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா,
நீயே கதியென போற்றும் என்னை பாரம்மா அம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருத்திரம் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருத்திடன் உடையவளே,
ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே,
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே,
அலைக்கடல் ஓரத்திலே அமைந்த நல்வழியிலே,
கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே,
கலைவடிவாய் திகழும் நின் திருக்கோவிலிலே,
சிலை வடிவாய் நின்று உலகளும் காப்பவளே அம்மா.
சிலை வடிவாக நின்று உலகிலும் காப்பவளே,
செம்பவளமே மகிழும்
செம்பவளமே வண்ணன் மகிழும் உமையவளே,
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா,
கதியென போற்றுமென்னை கண் பாரம்மா,
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா அம்மா. பேரன்பும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கு உரிய ஏனாதி கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர்களே, எனது அருமை தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய இந்த நாட்டு அமைப்பாளர் அன்பு மாப்பிள்ளை நம்முடைய ஏனாதி மண்ணை சேர்ந்த அப்புறம் சத்தியமூர்த்தி அவருடைய கலைக்குழு சார்பாகவும் முதற்க நன்றியும் வணக்கத்தையும் உங்களுடைய பாதார விந்தங்களை சமர்ப்பித்து விட்டு நாங்கள் வந்து பணி தொடங்குகின்ற வேளையிலே அற்புதமான பகுதி ஆக தமிழர் திருநாள் தை திருநாள் தைப்பொங்கல். ஆக நமக்கு அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு தொடங்குகின்ற அற்புதமான ஒரு நாள். இப்போ இந்த அருமையான ஒரு நன்னாளிலே இதை கிடைத்துள்ள அற்புதமான ஒரு வாய்ப்பை எண்ணி மிக மிக மன மகிழ்வோடு இந்த பகுதியை பார்க்கிறேன். ஆக விவசாயம் சார்ந்த பகுதி, ஏற்பிடித்த உழவன் வாழ வேண்டும், அவருடைய குடும்பம் என்ன தலை துவங்க வேண்டும் என்றால் மாதம் மும்மாறி மழை பொழிய வேண்டும். விவசாயம் சிறப்பு காரணத்தினாலே அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயல் மேற்காலே இந்த அற்புதமான வாசகத்தை நினைத்து பார்க்கையிலே தந்த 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 அம்மன் கோயில் கிழக்காலே அண்ண வயல் மேற்காலே, அம்மன் கோயில் கிழக்காலே அண்ண வயல் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாக நாட்டு நம்ம கண்ணி சொத்தீரடி. அம்மன் கோயில் கிழக்காலே அண்ண வயல் மேற்காலே. துக்கனா குருவி எல்லாம் அனர்ந்த பாசையிலே, துக்கனா குருவி எல்லாம் தனஞ்ச பாதையிலே, கூடு மூக்கு வச்சு முணமுணன்னு பேசையிலே, கூடு மூக்கு வச்சு முழு பேசையிலே, மலைய திறந்து விட்டா மலத்தனி நிறைஞ்சு வரும், மடையை திறந்து விட்டா மடத்தனி நிறைஞ்சு வரும், மேகம் பாத்திருக்கும் அந்த காணி நிறைஞ்சு வரும், அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம ஊரு நடுவாலே கிழடி, நம்ம கண்டு சொக்குதடி. தந்தன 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 தந்தன. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா, ஆயிரம் பாட்டு கவர் எடுத்து தருவாளே. சிங்கார அம்மனுக்கு திரையில் வடம் பிடிச்சா, சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா, சங்கீதம் படிக்க சொல்லி ஆரியம் தருவாளே. அம்மன் கோயில் கிழக்காலே மேற்காலே நம்ம ஊரு நடுவாலே கிழடி, நம்ம கண்டு சொக்குதடி. ஆடியே நம்ம கண்டு தொப்பிதடி தொப்பிதடி தொப்பிதடி. கிணங்க வண்ண வண்ண மலர்களும் வாயுந்த மரங்களும் எண்ணத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய எழில்மிகு வனமாக காட்சியளிப்பது கண்களுக்கு விருந்தாக இருக்கிறது. நிதியாக்க முக்கிய கொடுக்க நிறந்துகின்ற பனிப்படலம் கதிரவன் கால்பட்டு கண் கலங்கி மலை விட்டு குதித்து உயிர் காக்க கூவினால் தாவினால் அன்று ஒரு நதியாக உருமாறி நல்லத்தை அலங்கரித்தார். அப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தை பார்க்கையிலே ஆக அந்த விவசாயி, ஆக இந்த உலகத்திற்கே அச்சாணி போன்று கூடிய இந்த விவசாயியுடைய அருமையின் பெருமைகளையும் அவருடைய பாதார விந்தங்களையே பணிய வேண்டும் என்றால் கடவுள் என்ன முதலாளி கண்ட தொழிலாளிகளுடைய அந்த அருமை பெருமைகளை விளக்கக்கூடிய பாடலாக கடவுளினும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுளினும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ
அவரங்கும் குணமுடையோன் விவசாயி
விவசாயி
விவசாயி. என்ன பலம் இல்லை இருந்த திருநாட்டில் ஏன் கையில் ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? என்ன பலம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடி வயல் காட்டில்.
உயரும் உன் மதிப்பு வெளிநாட்டில்.
விவசாயி விவசாயி.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்
கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையா.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தா பெருகாதோ சாகுபடி.
விவசாயி
விவசாயி. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் எல்லபடி,
எத்தனையோ கட்சிகளில் இல்லபடி.
பறக்க வேண்டும் எங்கள் ஒரே சின்ன கொடி. ஆகே பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி
விவசாயி விவசாயி
கடவுளனோ முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி
விவசாயி.
விவசாயி பூச்சுமந்து வருகின்றார். பொழிமிக தருகின்ற வரும் வழி நெய்கின்ற மத்தியமல்லைங்கிறார். கட்டழகு பொட்டழகு கண்ணி இவள் பேரழகு பொட்டழகு இட்டு வரக்கூடிய பூ மங்கை இவை யாரோ புது மலர்கள் தாங்கி வரக்கூடிய பூ புல பூ தேரோ கனவென்னும் தேரேறி கற்பனை ஆகின்றார். கடல் என்று சொல்லக்கூடிய காதலை கண்டு அதிலே மூழ்கின்றார். ஆக நவீன வரலாற்றை நாம் சுருக்கி தந்துவிட்டு இன்றைய விதியை பார்க்க வேண்டும் என்றால் இந்த அற்புதமான நேரத்தில்
மரியாதைக்குரிய அருமை மாப்பிள்ளை சத்தியமூர்த்தி அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாக இந்த பொன்னாடை பொருத்தி ரூபாய் இருநூறு ரூபாயை அன்பளிப்பாக அளிக்கிறேன். மாமா ஐயனார் அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாக இந்த பொன்னாடையும் ரூபாய் இருநூறு ரூபாயும் அன்பளிப்பாக அளிக்கிறேன். இங்கு ஹார்மோனியம் வாசிக்கும் அருமை அண்ணன் ஜெயமணியன் அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பாக ரூபாய் இருநூறு ரூபாயாக அன்பளிப்பாக அளிக்கின்றேன். இங்கு மிருதங்க வாசிக்கும் அருமை அண்ணன் அவர்களுக்கு சிங்கத்தரன் அவர்களுக்கு என் குடும்பத்தின் சார்பாக இருநூறு ரூபாயை அன்பளிக்கின்றேன்.
ஏனாதியைச் சேர்ந்த அன்பு உயர்திரு செல்வமண்ணா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக எங்களுக்கும் அன்பு அண்ணன் இந்த நாடகத்தின் சிறந்ததோர் அமைப்பாளருமாகிய அன்பு அண்ணன் சத்தியமூர்த்தி அண்ணா அவர்களுக்கும் மற்றும் அன்பு அண்ணன் தாளக்கலைஞர் ஐயனார் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் எனக்கும் அருமை மாமா சிங்கத்துறை மாமா அவர்களுக்கும் அன்பளிப்பளித்த செல்வம் அண்ணா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்களது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த இசைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆக அப்படி அற்புதமான வார்த்தையை வர்ணிக்கையிலே தென்னம் கேட்டும் தெண்டல் காற்றும் கைகுலுக்கி ஆடக்கூடிய இந்த வண்ணமயமான காட்சியை காண்கின்ற வேளையிலே தென்னங்கீத்து தண்டு காத்தும் கைகளுக்கும் காலமடி.
தென்னும் வீட்டும் தென்றல் காற்றும் கை கொடுக்கும் காலமடி.
வானம் பாடி சோடி தேடும் நேரமடி ஆசைகளோ கோடி.
தென்னும் வீட்டும் தென்றல் காற்றும் கை கொடுக்கும் காலமடி.
நீ வச்ச பூவே முள்ளாய் குத்தும் போது போட்ட பாயே சூடாய் போச்சு பாரு.
நீ வச்ச பூவே முள்ளா குத்தும் போது பூ வச்ச பாயோ தாயம் கேட்கும் போது
ஆமா, ஏன் இந்த கோபம் ஆளான பாவம்?
ஏன் இந்த கோபம் ஆளான பாவம்?
கண்ணாத்தி பாறைக்கு வரவேணும் நாளைக்கு.
கண்ணாத்தி பாறைக்கு வரவேணும் நாளைக்கு.
போகுவழி பூத்திருக்கும் பூவெல்லாம் உல்லாசம்.
லா, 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 லா.
காத்தும் கைகளுக்கும் காலமடி. லா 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 லா. பூவாட காத்தே காதில் வந்து பேசு.
பூவாட காத்தே காதில் வந்து பேசு.
ஆளான பூவே நெஞ்சில் வந்து வீசு. அழகான தூக்கம் பறிபோச்சு மானே. பதமான முத்தம் பரிமாறலாமா? தோளோடே தோள் சேர காதலுக்கும் வாயூர.
தோளோடு தோள் சேர காமனுக்கு நான் வேற.
பூவுக்குள்ள வண்டிருந்தும் ஆளானத்தும் நீராட.
லா, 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 லா,
தெல்லும் வீசும் தென்றல் காத்தும் கை குலுக்கும் காலமடி.
லா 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 லா.
தெல்லும் வீசும் தென்றல் காத்தும் கை குலுக்கும் காலமடி. ஆகவே நாம் வந்து இவ்வளவு நேரமாகியும் உள்ள யாராவது இருக்கிறார்களா? ஏன் சத்தம் கேட்கும் சற்று ஆராய்ந்து பார்க்கலாமா? ஆமா, ஆலோசோ யார் இவள்? இந்த குரலுக்கு சொந்தக்காரி யாராக இருக்க முடியும்? இவள் பாடக்கூடிய ஆலோசனை என்ற விஷயம் இந்த அளவுக்கு தேவை இருக்கின்றார். இந்த அழகை நேரிலே பார்த்தால் எவ்வளவு அழகை இருப்பார் பார்க்கையிலே பொதிகை மலை உச்சியிலே புறப்பட்டு வரக்கூடிய தென்றலாக பொதிகை மலை
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், ஆடை கூட்டி வைத்த மேனியிலும் தவந்திடும் தென்றல். மதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல், மதுரை வீதியிலே வலம் வரும் தென்றல், என்ப பாண்டியனார் பைங்கிளியை சேர்ந்திடும் தென்றல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
கார்குழலை நீராட்டி கண்ணீரண்டை தாளாட்டி
கார்குழலில் நீராடி கண்ணீரில் தாளாட்டி.
தேனிதழில் முத்தமிட்டு நீட்டிடும் தென்றல், வண்ண தேகமெங்கும் நீரெடுத்து தெளித்திடும் தென்றல், தேகமெங்கும் நீரெடுத்து தெளித்திடும் தென்றல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
கட்டிலே சேர்ந்திருக்கும் காதலர்கள் மேனியிலே, கட்டிலே சேர்ந்திருக்கும் காதலர்கள் மேனியிலே, கஷ்டமிட்டு பாதை தேடி நடந்திடும் தென்றல், போக வழி இல்லாமல் வந்த வழி திரும்பிடும் தென்றல்.
வழி இல்லாமல் வந்த வழி திரும்பிடும் தென்றல்.
பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்,
ஆடை போட்டி வைத்த மேனியிலும் தவழ்ந்திடும் தென்றல். பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல்.
பொதிகை மலை.
ஆகவே இனியும் நேரத்தை காத்து அனுசரித்து அங்கே ஒரு ஆடவன் தன்னந்தனியாக அந்த இங்கு உணவை குறைக்க ஆகவே அந்த காவல் சதிகளை காத்தால் ஒரு மாலை செல்வது போல வழக்குரைத்து தெரிவித்து உதவிட்ட காத்தால்.
கேரண்டி.